உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் தாயாரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு, முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. யாழிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பறந்த முக்கிய கடிதம். அரச பங்களாக்களை மீள ஒப்படைக்க 47 பேர் தவறியுள்ளதாக தகவல். மன்னாரில் களமிறங்கிய விசேட அதிரடிப்படையினர், நடந்தது என்ன? அமெரிக்காவில் சர்ச்சையை ஏற்படுத்திய டிரம்பின் நிர்வாண சிலை, வெளியானது வைரல் வீடியோ. சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்தில் கோரச் சம்பவம், குழந்தைகள் மீது கத்திக்குத்து.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தாயார் வசித்த வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasiri தெரிவித்துள்ளார். இந்த வீடு தற்பொழுது மூடப்பட்டுள்ள போதிலும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலி முகத்திடலில் வாகனங்களை காட்சிப்படுத்துதல் ஆகியன அரசியல் கண்காட்சி நடவடிக்கை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அரசியல் ரீதியாக எவரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை என்றும் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரணி, தையிட்டி, மயிலிட்டி ஆகிய கிராமங்கள் உள்ளடக்கிய பகுதியில் புதிதாக மதுபான சாலை அமைப்பதை தடுத்து நிறுத்துமாறு ஜனாதிபதிக்கு வலிவடக்கு ஊரணி, தையிட்டி, மயிலிட்டியை சேர்ந்த மக்கள் கையெழுத்திட்டு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மதுபான சாலை அமைப்பதனை தடுத்து நிறுத்துதல் தொடர்பாக ஊரணி, தையிட்டி, மயிலிட்டி ஆகிய கிராமங்கள் உள்ளடங்கிய பகுதியில் புதிதாக மதுபான சாலை அமைப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மதுபான சாலை எமது கிராமத்தில் அமையப்பெறுவதனை கிராம மக்களாகிய நாம் பின்வரும் காரணங்களினால் எமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறோம். கடந்த 1990ஆம் ஆண்டு இடப்பெயர்வின் பின்னர் நாம் பல கஷ்டங்களை எதிர்கொண்டு 30 வருட போரும் 15 வருட போரின் பின்னரான அவலங்களும் எம்மை அழித்து தற்போது பல வருடங்களின் பின்னர் எமது சொந்த இடங்களுக்கு திரும்பி வீடுகளை அமைத்து அனைத்து அபிவிருத்திகளையும் புதிதாக மேற்கொண்டு மகிழ்வாக வாழ்ந்து வரும் எமக்கு மீண்டும் ஒரு அழிவை நாம் சந்திக்க அனுமதியும். எமது பிள்ளைகளை கல்வியில் முன்னேற்றி எதிர்கால இளைஞர் சமுதாயத்தை வளம் மிக்கவர்களாக கட்டியெழுப்புவதற்கு பெரிதும் துன்பப்பட்டு வருகிறோம். வளர்ந்து வரும் இந்த சமுதாயத்தில் தற்பொழுது போதைப்பொருள் பாவனையில் பல குடும்பங்களில் இளைஞர் யுவதிகள் பல்வேறுபட்ட பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருங்கால சமூகம் சீரழிந்து வருவதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் எமது கிராமத்தில் இந்த துஷ்பிரயோகங்கள் தோன்றாது இருக்க வேண்டும் என்பதில் நாம் பெரிதும் அக்கறையாக இருக்கிறோம். இதனால் இந்த மதுபான சாலையினை எமது பிரதேசத்தில் அமைப்பதனை தடுத்து நிறுத்தி உதவி செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் 50 பேரினுள் 3 பேர் மாத்திரமே அரசாங்க பங்களாக்களை மீள ஒப்படைத்துள்ளதாக பொது நிர்வாகம், நீதிமன்றம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றம் மற்றும் தொழிலாளர் அமைச்சின் உள்ளக தகவல்கள் கூறுவதாக சிங்கள நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் 10 பேர் வீடுகளை ஒப்படைப்பது தொடர்பில் விசாரித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அரசாங்க பங்களாக்களின் எண்ணிக்கை 50 ஆகும். அனைத்து அரசாங்க பங்களாக்களையும் மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாகம், நீதிமன்றம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றம் மற்றும் தொழிலாளர் அமைச்சுகளுக்கு அண்மைய தினங்களில் அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இவ்வாறு பங்களாக்களை மீள ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் வகுப்புகளுக்கு வரும் சிறுவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளை மன்னார் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். வடமாகாண விசேட அதிரடி சோதனை பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தலைமன்னார் போலீஸ் அம்பாள் நகர் பகுதியில் கூடுதல் வகுப்புகள் நடைபெற்று வரும் இடத்தின் முன்பு சோதனை நடாத்தப்பட்டது. இதன்போது குறித்த இடத்திற்கு அருகாமையில் இருந்து சுமார் 17 லட்சம் பெறுமதியான 108 கிராம் 350 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததைத் தொடர்ந்து அவை மீட்கப்பட்டதுடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் சிறுவர்களை இலக்கு வைத்து இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. குறித்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபரான கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். மேலும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸ் அருகே டொனால்டு ட்ரம்பின் 43 அடி உயர நிர்வாண சிலை 2 நாட்களுக்கு முன்பு நிறுவப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகியுள்ளன. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய குறித்த சிலை அகற்றப்பட்டுள்ளதுடன் யார் இந்த சிலையை வைத்தார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை என்றும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்து சூரிச் குழந்தை பராமரிப்பு நிலையத்தில் கோரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச்சில் ஒரு நபர் பல குழந்தைகளை தாக்கி அவர்களில் மூவரை காயப்படுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வன்முறை குற்றம் குறித்து மதியம் 12 மணிக்கு பிறகு போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாகவும் இதனைத் தொடர்ந்து உடனடியாக பாரிய படை நடவடிக்கை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவசரகால சேவைகள் உட்பட ஆயுதமேந்திய விசேட போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்தனர். மேலும் ட்ரோன் கேமராக்கள் சம்பவ இடத்தை சுற்றி பறக்கவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தாக்குதலின் போது 5 வயதுடைய 3 சிறுவர்கள் பலத்த காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 23 வயதுடைய சீன இளைஞன் சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் தாயாரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு, முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. யாழிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பறந்த முக்கிய கடிதம். அரச பங்களாக்களை மீள ஒப்படைக்க 47 பேர் தவறியுள்ளதாக தகவல். மன்னாரில் களமிறங்கிய விசேட அதிரடிப்படையினர், நடந்தது என்ன? அமெரிக்காவில் சர்ச்சையை ஏற்படுத்திய டிரம்பின் நிர்வாண சிலை, வெளியானது வைரல் வீடியோ. சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்தில் கோரச் சம்பவம், குழந்தைகள் மீது கத்தி குத்து. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.